கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்திலே பதினெட்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதாகமத்திலே கர்த்தரால் புகழப்படுகிறது யார் என்று நாம் கேட்டால், அதாவது தேவனை புகழுகிறது யார் என்று கேட்டால் உடனே எல்லாரும் சொல்வது யோபு என்று இல்லையா? யோபு யோபு குறித்து தான் அன்று சொல்லுவார் சாத்தான்ட்டு. கர்த்தர் சாத்தானை நோக்கி, எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோபு புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே எட்டாம் வசனத்தில் இருக்கிறது. கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிற அவனைப் போல பூமியிலே ஒருவனும் இல்லை என்று சாட்சி பெற்றார் இல்லையா? ஸோ அப்படி ஒரு சாட்சி ரொம்ப அருமையானது. தேவனாலேயே ஒரு பெரிய சாட்சி பெற்றது யோபு அப்படின்ட்டு தான் நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் வேதாகமத்தில் நிறைய பேர் தேவனால் சாட்சி பெற்றவர்கள் இருக்கிறார்கள். முதல்ல நோவா குறித்து நாம் பார்ப்போம். நோவா காலத்தில் எங்கும் பாவமும் கொடுமையும் ஒழுங்கின்மையும் இருக்கும் சூழ்நிலையில் நீதியாக நடந்த ஒரே மனிதர் விசுவாசத்திற்கும் கீழ்ப்படிதலுக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர். அது மட்டும் இல்லை, ஒரு வேலையை செய்யணும், மழை இல்லாத காலத்தில் ஒரு இதை செய்யணும்னு சொல்லும்போது அவர் கீழ்ப்படிந்த அந்த விசுவாசம், மழை வரும் நீ இப்படி செய்யணும்னு அவர் கீழ்ப்படிந்து செய்தார் இல்லையா? அது மட்டும் இல்லை, நோவா காலத்திலே பூமியிலே நோவா ஒரு நீதிமானாக காணப்பட்டார். மற்ற கீழ்ப்படியாத பாவிகள் தண்ணீரிலே அழிந்து போனார்கள். எனக்கு அன்பானவர்களே, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூமியிலே எல்லா இடங்களிலும் பாவம் நிறைந்த இடமா இருந்திருக்கிறார். அதில் நோவா ஒரு நீதிமானாய் காணப்பட்டார் என்று தேவனால் சாட்சி பெற்றார். பிறகு ஏனோக்கு தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்தார். தேவனோடு சந்தித்த காலத்தில் குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக நடத்தினார். மக்களின் பாவங்களை கண்டித்து உணர்த்தி ஊழியம் செய்தார் என்று வேத புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஈசாக்கு வயதான பெற்றோருக்கு பிறந்த செல்ல பிள்ளையாயினும் தந்தையின் விருப்பத்துக்கு ஏற்ற தன்னை பலியிடுவதற்கு ஒப்பு கொடுத்தவர். இது இயேசு தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்ததின் முன் அடையாளமாகும். பல பெண்களை திருமணம் செய்யும் வழக்கம் இந்த கால இருந்த காலத்தில் ஒரு மனைவியுடன் ஒழுக்கமாக வாழ்ந்த உத்தமர் என்று ஈசாக்கு பெயர் பெறுகிறதை நாம் பார்க்கிறோம். மோசேயை குறித்து வேதம் கொடுக்கிற அருமையான சாட்சியை வாசித்து பாருங்கள். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவர், எதிலும் உண்மையுள்ளவர், கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் நடந்து கொண்டார். மோசே என்ற வார்த்தைக்கு ஜலத்திலிருந்து எடுக்கப்பட்டவர் என்று அர்த்தமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் ஸ்நானகனை குறித்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தூய்மையாக வாழ்ந்தது மட்டும் இல்லை, எளிமையாகவும் வாழ்ந்தார். எளிய உடையும் எளிய உணவும் வனாந்தரத்தில் கா காத்திருந்ததில் காத்திருந்தாலும் இவரை மற்ற மக்களிடமிருந்து வேறுபடுத்தினார், வேறுபடுத்தி காட்டினார். தான் சிறுகவும் கிறிஸ்து பெருகவும் வேண்டுமென்று விரும்பினார். அதற்காக செயல்பட்டார். தன்னை பற்றி தாழ்மையுடன் பேசினார். இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பற்றி வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தேவனால் என்றால், வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிருச்சு. அவர் ஞானஸ்நானம் எடுத்துட்டு மேலே வரும்போது பரிசுத்த ஆவியானவர் புறாவின் வடிவில் அவர் அமரும்போது அங்கே இருந்து வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாக இருக்கிறேன் என்று தேவன் சாட்சி சொல்லுகிற அளவுக்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு குறித்து பார்த்தா அவரும் ஒரு நீதிமான். அதாவது யாக்கோபுக்கு பிறந்த மகன் யோசேப்பு, அவர் ஒரு நீதிமான் என்று சாட்சி பெறுகிறார். இயேசுவின் தந்தை ஒரு யோசேப்பு, அவரும் நீதிமான் என்று பெயர் பெறுகிறார். இயேசுவின் சரீரத்தை அடக்கம் பண்ண அந்த சரீரத்தை வாங்கி கல்லறை இது பண்ணவர் அவரும் ஒரு யோசேப்பு, அவரும் என் நீதிமான் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்கள், நிறைய பேரை குறித்து நீதிமான்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தரால் பெயர் பெற்றவர்கள் எவ்வளோ அருமையானது இல்லையா? நாம் அப்படி ஒரு பெயரை நாம் பெற்றிருக்கோமா, கர்த்தரால் பெற போகிறோமா என்பதை குறித்து நம்மை நாமே யோசித்து பார்ப்போம். பரலோகத்திலே அந்த பெயர் கொடுக்கப்படும். நன்றி. Thank you.